எந்த குலசாமி கிறிஸ்டி குமாரசாமி, எந்த குலசாமி கிறிஸ்டி குமாரசாமி. தில் இருந்தா நீயும் அவரை பிளாக் லிஸ்ட் செய்து காமி. தில் இருந்தா நீயும் அவரை பிளாக் லிஸ்ட் செய்து காமி. கிறிஸ்டி மேல எஃப்ஐஆர் போட்டு பாரு, காலியாகும் காலியாகும் முதல்வரோட சேர். பயந்து தினமும் சாகும் லஞ்ச ஒழிப்பு தரைய தரைய. திலிருந்த திலிருந்த எஃப்ஐஆர் போட்டு பாரு, பொட்டி பாம்பா அடங்கி நிற்கும் முதல்வர் ஸ்டாலின பாரு. எந்த குலசாமி கிறிஸ்டி குமாரசாமி, எந்த குலசாமி கிறிஸ்டி குமாரசாமி. தில் இருந்தா நீயும் அவரை பிளாக் லிஸ்ட் செய்து காமி. தில் இருந்தா நீயும் அவரை பிளாக் லிஸ்ட் செய்து காமி. கிறிஸ்டி மேல எஃப்ஐஆர் போட்டு தப்பாரு, காலியாகும் காலியாகும் முதல்வரோட சேர். பயந்து தினமும் சாகும் லஞ்ச ஒழிப்பு தரைய. திலிருந்தா திலிருந்தா எஃப்ஐஆர் போட்டு பாரு, பொட்டி பாம்பா அடங்கி நிற்கும் முதல்வர் ஸ்டாலின பாரு பாரு. பாரு.
திமுகவை சார்ந்தவங்களை யாராவது தவறு செஞ்சா, ஒரு சின்ன குற்றத்தில் ஈடுபட்டாலும் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், அண்ணா மீது ஆணையாக சொல்றேன், கலைஞர் மீது ஆணையாக சொல்கிறேன், இந்த ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுப்பான். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
பொட்டி பாம்பா அடங்கி நிற்கும் முதல்வர் ஸ்டாலின பாரு.